Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு மத்தேயு 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமாங்க, ஆண்டவர் இந்த உலகத்திலேயே படைச்சதுல ரொம்ப பெஸ்ட்டு விசேஷம் அப்படின்னா மனிதர்கள் மட்டும்தான். பாருங்க, இந்த அடைக்கலான் குருவி ஏதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுதா, ஓவர் டியூட்டி பார்க்குதா, அநியாயமாக வட்டிக்கு வாங்குதா, வட்டிக்கு கொடுக்குதா, இல்லை சாப்பிடாம தூங்காமல் நிம்மதியற்ற சமாதானமற்ற ஒரு வாழ்க்கையை வாழுதா? இல்லைங்க, ரொம்ப சூப்பராக ரொம்ப ஒரு சமாதானமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த அடைக்கலான் குருவி கூட வாழ்கிறாங்க. ஆனாலும் தேவன் அதை விட நம்ம தான் ரொம்ப பாக்கியம் பெற்றவங்க, விசேஷமாக நம்ம படைச்சிருக்கோம், நம்ம நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. பிரியமானவர்களே, ஏன் மனுஷனுக்குள்ள பயம் காணப்படுது? ஏன் பயப்படுறாங்க? ஏன் நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தேவன் மேலே வச்சிருக்கிற ஒரு பற்று பக்தி குறையுது, விசுவாசம் குறையுது, தேவனை தேடாமல் உலகத்தை தேடுறது இல்லையா, மற்ற காரியங்களை குறித்து கவலைப்படுறது, இதனால தான் பயம் வருது மனுஷனுக்குள்ளே. ஸோ எதை குறித்து பயப்படாதீங்க, நம்ம ரொம்ப சாதாரணமானவர்கள் அல்ல, நம்ம ரொம்ப விசேஷித்தமானவர்கள். ஸோ நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டுங்க, you are your best. So எதை குறித்து கவலைப்படாதீங்க, ஆண்டவரை நிம்மதியாக தேடுங்க, அவரையே பற்றிக்கொள்ளுங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக ஆண்டவர் உங்களை செம்மையாக வாழ வைப்பார். இந்த நாள் வார்த்தை வசனம் ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you, thank you.